விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 5 ஏக்கரு தோட்டக்காடு தாங்க. ஆனால் தோட்டத்தில் வெள்ளாமை எதுவும் இல்லை, தென்னை மரம் எதுவும் இல்லை, ஆத்தண்ணி வசதியோடு பார்க்க வந்திருக்கிறேங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 350லேருந்து 450 அடி வரைக்கும் வருங்க. அதாவது இந்த காட்டுக்காரர் வந்துங்க காட்டினுடைய அளவுக்கு செவுரு கட்டி விட்டாருங்க. இந்த தடம் மண் தடமும் இந்த காட்டுக்கு பாத்தியம் இருக்குது. இந்த தடம் வந்து 16 அடி தடங்க பாத்தியம் இருக்குது. இந்த இடத்த இதிலிருந்தே இந்த செவுத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது தான் குபேர மூலைங்க. குபேர மூலையில் வந்து அவர் ஒரு நாளைக்கு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்த மட்டும் காலியாக போட்டு வச்சுக்கிறாரு. ஆனால் கட்டலை, அந்த இடம் வீடு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி காலியாக போட்டு வச்சுக்கிறாரு. மீதியெல்லாம் வந்து நல்லா உழவு ஓட்டி விட்டு செவுரே கட்டி விட்டார். அத்துக்கு வந்து செவுரே கட்டி விட்டாருங்க. கருங்கல் செவுரு கட்டடம் போட்டு விட்டார். இந்த அது வந்து கடைசி வரைக்குமே வந்துடுங்க. பாருங்க, இதுதான் பூமிங்க. இப்போ நாம் நிற்கிறதா வந்து குபேர மூலை பார்த்து நின்றுட்டுருக்குறோம். ஆத்தண்ணி இப்போ டேங்கு தான் இந்த டேங்குங்க. இதில் தான் வந்து ஆத்தண்ணி ஊற்றி கீழே காட்டுக்கு சப்ளை ஆகிறது. இந்த செவரெலாம் வந்து காட்டுக்காரர் கட்டினது. ஃபுல்லாக அந்த காட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முழுசுமே செவுரு கட்டி விட்டுருக்குறாங்க. இது தண்ணி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் ஆற்று தண்ணிங்க, அப்புறம் ஒரு தனி போர், 10.5 HP service இதெல்லாமே இருக்குதுங்க. மொத்தம் வந்து 5 ஏக்கரு. ரோடு பேஸு, தார் ரோடு பேஸு ஒரு 350 அடிக்கு குறையில்லாமல் வருங்க. காடு வந்து கிழக்கு சருவு காடுங்க. மேற்கு திசை பார்த்து இருக்குது. அதாவது காட்டுக்கு மேற்கு சைடில் தார் ரோடு, மேற்கு பார்த்த காடு, கிழக்கு சரிவு காடுங்க. எந்த மூலையும் கட்டாகாது. காட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நின்றுட்டுருக்குறாங்களா, அதான் தார் ரோடு. நான் இப்படி சுற்றி வந்துட்டேன். நடு மையத்தில் காட்டு சொந்த காட்டுக்குள்ளே அவரே தடம் போட்டுட்ருக்கிறார் கடைசி வரைக்கும். இந்த பக்கத்து எல்லையில் வடக்கு சைடு பார்த்தீங்கன்னா செவுரு கட்டி விட்டுருக்குது பார்க்குறீங்க. இந்த காட்டை சுற்றி 5 ஏக்கரா சுற்றியுமே வந்து கருங்கல் செவுரு கட்டடம் போட்டிருக்கிறாரு. என்னென்னா காட்டில் வந்து ஒரு தென்னை மரமோ ஒரு தென்னம்பிள்ளையோ எதுவுமே பண்ணல. அவர் வெள்ளாமை எதுவும் பண்ணல. ஏற்கனவே வெள்ளாமை பண்ணினது அழிச்சாச்சு. இப்போ வந்து பண்ணாமல் இருக்குது. வெறுங்காடு உழவு ஓட்டி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், சொட்டு நீர் போட்டது பைப்பெல்லாம் கிடக்குது.
மண் பாருங்கள், தகதகன்னு செம்மண் பூமி. குப்பை அரைச்சி நல்லா பராமரிப்போடு வச்சுக்கிறாரு. வந்தால் எந்த வேலை வேணாலும் பண்ணுற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. தண்ணி வந்து வீட்டிலேருந்தே வந்து ரிமோட் மூலிமா, அதாவது செல்ஃபோன் மூலிமா எடுத்து விட்ற மாதிரி எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. இல்லை ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டங்க. போர் பார்த்திங்கன்னா ஈசானிலே அமைஞ்சிருக்குது. அதாவது ஜலமூலையில் சர்வீஸ் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு லைன் கம்பம் வந்து காட்டுக்குள்ளே போகுது. அந்த கம்பத்தில் தான் சர்வீஸ் எடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லாமே வந்து செவுரு கட்டி விட்டு வரப்புக்கு பதிலாக செவுரு மாதிரி கட்டி விட்டார். ஈசானி வந்து வாஸ்துப்படி ஜலமூலம் இழுத்த மாதிரி வருதுங்க. இப்போ இந்த காட்டுனுடைய தண்ணி தொட்டியை பார்க்குறீங்க. தண்ணி பாருங்கள் எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். இந்த தொட்டி தண்ணியினுடைய தண்ணி வந்து இந்த தொட்டியினுடைய தண்ணியில் இருக்கிற தண்ணி கட்டினாலே காடு 5 ஏக்கரை நிரம்பிருங்க. அதாங்க ஒரு ஏக்கர் ஒரு யூனிட்டு ஆற்று தண்ணி இதுக்கு உண்டு. அது போக நீங்கள் பார்க்குறீங்க போர், அந்த போருக்கு 10 HP service இருக்குதுங்க. நல்ல வசதி வாய்ப்போட நல்ல வாஸ்துப்படியோட ஒரு 5 ஏக்கருங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்தில் வெள்ளித்திருப்பூர்லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம காட்டுக்கு சேர்ந்த மாதிரி பக்கத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க. நம்ம காடுன்னு சொல்லக்கூடாது, பக்கத்தில் அதாவது பார்த்துட்டு இருக்கிற காட்டுக்கு பக்கத்து காடு பார்த்திங்கன்னா எல்லாம் தென்னந்தோப்பு. அந்த பக்கம்லாம் வாழை, கரும்பு எல்லாமே சுற்றி வர வெள்ளாமை தாங்க. ஃபுல்லாக ஆற்று தண்ணி பாயிற ஏரியா. நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வந்தால் போனால் வந்து கோவிச்சுக்குவீங்கன்ட்டு ஒரு இளநீ போட்டு குடிக்கிறதுக்காக ஒரு மரம் மட்டும் விட்டு வச்சுக்கிறாங்க. அதில் இளநீ இருக்குது. நீங்கள் வந்தால் இளநீ போட்டு குடிச்சிக்கலாம். ஈசானி வாஸ்துப்படி வந்து இருக்குது. ஒன்றும் தப்பு இல்லைங்க. பூமி நல்ல பூமி தான். விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ஒரு ஏக்கரினுடைய விலை வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, நான் யூடியூப்பில் வந்து வீடியோவில் நான் சொல்கிற ரேட்டு நில உரிமையாளர் என்ன ரேட்டு சொல்கிறாரோ அந்த ரேட்டு தான் நாங்கள் சொல்ல முடியுங்க. இந்த ரேட்டுக்கு பண்ணலாங்கிற ஒரு குத்து மதிப்பான ஒரு இதையும் நாங்கள் சொல்லக்கூடாது. நாம் மேற்கொண்டு வந்து பேசுகிறது நேரில் வந்து உட்காந்து பேசிக்கலாம். இப்போ நாம் கேட்குற ரேட்டுக்கு அவரும் கொடுக்க போகிறதில்ல, அவர் சொல்கிற ரேட்டுக்கு நாமளும் வாங்க போகிறதில்ல. இது பேரம் பேசி வாங்கக்கூடிய ஒரு வியாபாரம், பூமி வியாபாரம். அதனால் நாம் வந்து நேரில் வந்து பேசிக்கலாங்க. யார் கண்டாங்க நாம் எதிர்பார்க்காத ரேட்டு கூட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் எத்தனையோ பக்கம் அனுபவப்பட்டுருக்குறோங்க, எத்தனையோ காடு தோட்டம் பார்க்குறோம். அதனால் உங்களுக்கு காடு பிடிச்சிருந்தா யோசிக்கவே வேண்டாங்க, ஃபோன் பண்ணுங்கள், நிலவரம் கேளுங்க. நான் ஃபோனில் நிலவரம் சொல்கிறேன், வாங்க நேரில் பேசிக்கலாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நிலங்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வழக்கம் போல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேங்க. எந்த நேரம் ஃபோன் பண்ணிங்கனாலும் நான் எடுப்பேன். நீங்கள் கூப்பிடும்போது வெயிட்டிங் கால் போச்சுன்னா வெயிட்டிங் கால் மெசேஜ் மிஸ்டு காலை பார்த்துட்டு நானே திருப்பி கூப்பிடுவேங்க. எந்த நேரங்காலமே கிடையாது, எப்போ வேணாலும் கூப்பிட்லாங்க. நிலம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.